Hello friends, welcome to my channel. இது வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து இந்த அன்னாச்சி பழம் செடி வந்து பார்த்திங்கன்னா நான் வச்சு கிட்டத்தட்ட 3.5 வருஷத்துக்கு மேலே ஆகுது. இன்னும் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து காய் வைக்கவே இல்லை. அன்னாச்சி பழம் செடி வளர்த்தவங்க யாராவது இருந்தீங்கன்னா இது வந்து எத்தனை வருஷத்தில் காய் வைக்கும் அப்படிங்கிறத கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். செடி வந்து டெய்லியும் ஒவ்வொரு இலையும் வரும்போது பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து ஆர்வமாக பார்ப்பேன். பார்க்கும்போது இந்த தடவையாவது இதுலேருந்து காய் விற்கிதான்னு பார்க்கலான்னு பார்ப்போம். அப்போ தான் பார்த்தேன், இது வந்து பார்த்திங்கன்னா குப்பை மேனி இலை. இந்த குப்பை மேனி இலை இதில் இருக்கும்போது பார்த்ததும் எனக்கு ஒன்று வந்து உங்கள்கிட்ட ஒன்று ஷேர் பண்ணணும்னு தோணுச்சுங்க. இந்த குப்பை மேனி அப்படிங்கிறது உண்மையாலுமே நல்லா மருத்துவ குணம் நிறைந்த ஒரு தாவரம் தாங்க. ஏன்னா நான் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய காலில் சின்னதாக ஒரு வண்டு கடி ஒன்று இருந்துச்சு. அது பார்த்திங்கன்னா அரிப்பு எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. அது வந்து பார்க்கும்போதே கண்டிப்பாக வண்டு கடி தாங்கிறது கன்ஃபார்மாக தெரிஞ்சிருச்சு. அந்த அரிப்பு எடுக்கும்போது பார்த்திங்கன்னா நான் வந்து இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது நிறைய யூடியூப் சேனல் பார்த்தேன். நிறைய வந்து பார்த்திங்கன்னா குப்பை மேனி தான் வந்து நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் சேர்த்து தேங்காய் எண்ணெய் சேர்த்து அரைச்சி தடவுங்க அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. நான் வந்து அது மாதிரி எதுவுமே செய்யலைங்க. இந்த குப்பை மேனி நல்லா கொழுந்து இலையாக நல்லா எடுத்து கையில் உள்ளங்கையில் வந்து வச்சு பார்த்திங்கன்னா நல்லா கசக்கிட்டு அதில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சாறு வரும். அந்த சாறு மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 நாள் வந்து வந்து பார்த்திங்கன்னா அந்த வண்டுக்கடி இருந்த இடத்துல அப்ளை பண்ணியிருந்தேன். உண்மையாலுமே பார்த்திங்கன்னா அது சுத்தமாக வந்து மறைஞ்சிருச்சு. அது தொடர்ந்து நான் ஒரு வாரம் தடவிக்கிட்டே வரும்போது பார்த்திங்கன்னா அந்த வண்டுக்கடி இருந்த தழும்பு முதலானது மறைஞ்சிருச்சுங்க. ஆனால் வந்து ஸ்டார்டிங்லேயே நான் வந்து அதை ட்ரை பண்ணதுனால அது சரியாயிடுச்சு. ஆனால் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு சரியாகுமா என்ன அப்படிங்கிறது கண்டிப்பாக தெரியல. எனக்கு வந்து 2 இடத்துல இருந்துச்சு. அது தடவுனதும் பார்த்திங்கன்னா உண்மையாலுமே சூப்பராக ரெக்கவர் ஆகிடுச்சிங்க. இந்த குப்பை மேனியில் அவ்வளோ மருத்துவ குணம் இருக்குது. இந்த அன்னாச்சி பூ வந்து பார்த்திங்கன்னா எப்போ நமக்கு வந்து பழம் வைக்குங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கிட்டத்தட்ட இந்த செடி நாங்கள் வச்சு 4 வருஷத்துக்கு பக்கமாக ஆக போகுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.